ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் வந்துட்டு சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tagore பப்ளிக் ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னா சேலமில் தான் இருக்குது. ஸோ இவங்க தான் இந்த ஜாப்பை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? Nine double four two seven double zero four two four அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. பிரின்சிபல் கொடுத்துட்டு டிஏ அதாவது tag public school at Gmail dot com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஸ்கூல் ஜாப் அப்படின்றத விட உங்களுக்கு அவுட் ஸ்டேஷன்லேருந்து போகிறீங்க அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஜாப் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ எஸ்ஜிடி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட் இங்கிலீஷ்க்கு குவாலிஃபிகேஷன் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும், த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கும் மேலே. எஸ்ஜிடி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், அதே மாதிரி மூன்று வருட அனுபவம் இருக்கணும். சிபிஎஸ்சிக்கு எடுக்கிறதுக்கு twenty thousand and above salary அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல. பிரிங் ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. Free boarding lodging will be offered, அதாவது உங்களுக்கு உணவும் தங்கும் இடமும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். சேலரி வந்து நெகோஷியபிள். இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tagore ஸ்கூலில் தான். அட்ரஸ் மெயில் ஐடியில் மேலே சொல்லியிருக்கேன், அதெல்லாமே கவனமாக நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல, மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேருந்தே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.